வெயில் நல்லா அடிக்குது. மீனை வாங்கி காய போட்டால் கருவாடு கிடைக்குமேன்னு சொல்லி நம்ம கோவை மீன் மார்க்கெட்டுக்கு போனோங்க. அன்னைக்கு வந்து சண்டே அப்படின்னா கூட்டம் அதிகமாக இருக்கும். இது இட நாள் நான் போனனால கூட்டமே இல்லை. கொல்லி மீன் ஒரு 3 கிலோ வாங்கினேன். அது கருவாட்டுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லி கொல்லி மீன் தான் வாங்கினேங்க. அது ஒரு 3 கிலோ வாங்கி எடை போட்டு அங்கேயே கட் பண்ண கொடுத்துட்டேன். அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா நிறையா அங்கே சேல்ஸுக்காக நிறைய சிட்டுக்குருவி, எலி, முயல் இந்த மாதிரி நிறைய லவ் பேர்ட்ஸ் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதையும் சுற்றி பார்த்தேங்க. இப்போ இந்த மீனை கொட்டி எல்லாம் கழுவுறதுக்கு ரெடி ஆகிட்டேன். இப்போது நல்ல தண்ணியில் கழுவிக்கலாங்க. மீனை நல்லா சுத்தப்படுத்தி எடுத்துக்கலாம். அதாவது ஒரு 4-5 தண்ணியில் நல்லா கழுகிட்டா அதோட இருக்கிற வாசமெல்லாம் போயிடும். வேண்டாத அந்த கழிவுகளையும் எடுத்துட்டேன். 4-5 தடவை கழுவுனதுக்கு பின்னாடி கல் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு ஃபைனலாக நல்லா அலாசி எடுத்துக்கிறேங்க. மீன் அலாசி எடுத்த பின்னாடி கல் உப்பு மஞ்சத்தூள் மறுபடி போட்டு நல்லா புரட்டிட்டேன். இப்போ நம்ம வீட்டில் இந்த கருவாடு போடுறதுனால இந்த மாதிரி நல்லா சுத்தமாக கழுகி உப்பு மஞ்சள் போட்டு நல்லா மீனை புரட்டி எடுத்து அடிக்கிற வெயிலுக்கு இப்போ எடுத்துகிட்டு போகிறேன். மேலே ஒரு சுத்தமான ஃப்ளக்ஸை விரிச்சுக்கிட்டேங்க. மணல் வந்து இருந்தது எனக்கு மாடி தோட்டத்துக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்த மணல், அதை வந்து நல்லா பரப்பி விட்டுக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா மதியானம் 2 மணி வெயிலுங்க, நல்லா வெயில் அடிச்சுட்டு இருக்கு. எனக்கு இன்னைக்கு ஆஃப் டே தான் வந்து இந்த மீனை காய வைக்கிறதுக்கு வெயில் கிடைக்கும். ஏன்னா ஒரு ஆஃப் டே எனக்கு மீனை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர்றதுக்கே ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு மெலிசான ஒரு துணியை நான் வந்து விரிச்சுக்க போகிறேன். டைரெக்டாக போட்டால் அந்த மீனில் வந்து மண் ஒட்டிரும். அது நம்ம சாப்பிடும் போது அது எப்படி கழுவுனாலுமே கொஞ்சம் கொஞ்சம் மணல் இருக்கும். சாப்பிடும் போது அந்த நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் மணல் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக இந்த ஒரு மெலிசான ஒரு துணி வந்து நான் அதில் விரிச்சிட்டு இப்போ ஒவ்வொன்றா எடுத்து நான் காய போட்டுட்டு இருக்கேங்க.
மீனை வந்து கிளீன் பண்றவரு அந்த லாஸ்ட்ல போய் உட்கார்ந்ததுனால எனக்கு சரியா தெரியல அவர் கிளீன் பண்ணது. பார்த்தீங்கன்னா, சைட்ல நம்ம வந்து வீட்ல பொரிக்கிறதுக்கு கட் பண்ற மாரி சைட்லயும் அப்படியே கட் பண்ணி விட்டுட்டாரு மசால் பிடிக்கிறதுக்காக. சரி பரவாயில்ல, இது முதல் தடவை தானே, நம்ம எதுவுமே நான் யோசிக்கல. ஸோ முதல்லே சொல்லியிருந்தா அவரை வந்து சைடில் கட் பண்ணாமல் இருந்திருப்பாரு. இப்போ சைடில் கட் பண்ணிட்டாரு. இதுவும் நல்லது தான், சீக்கிரமாக காஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஒரு மீனை வந்து கட் பண்ணிட்டாரு சொல்கிறதுக்குள்ளாருமே. எல்லாமே ஒரு 12 மீன் கிடச்சிதுங்க. 1 கிலோவுக்கு 4 மீன் நின்றுச்சு. மொத்தம் 3 கிலோ. இப்போ நான் காய போட்டுட்டேங்க. இப்போ காய போட்ட மீன் மேலே அந்த துணியை வந்து மேலே அப்படியே போடுறேன். எதுக்கு இப்படி போடுறேன்னா, ஈ வந்து அந்த மீன் மேலே உட்காராமல் இருக்கிறதுக்கும், டஸ்ட்டு வந்து அது மேலே படாமல் இருக்கிறதுக்காக அந்த கிளாத்தவே நான் மேலே வந்து போட்டு விட்டுட்டேங்க. ஏன்னா காற்றடிச்ச டஸ்டெல்லாம் மேலே விழுகும். அது ஈரமாக இருக்கனால அப்படியே பிடிச்சிக்குங்க. அதுக்காகவும் ஈ வந்து உட்காராது இப்படி பண்ணிட்டா. இப்போ வெயிட்டுக்காக நான் வந்து சுற்றியும் செங்கல் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து எனக்கு க்ரோ பேக் கீழே வைக்கிற அந்த செங்கல் தான். இப்போ இந்த வெயில்னால சில செடிகள் வந்து காய ஆரம்பிச்சிருச்சு. அது கீழே இருக்கிற செங்கல்லாம் எடுத்து இப்போ நான் வந்து வெயிட் வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி வெயிட் வச்சுட்டு இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கம்பி வலை ஒன்று வச்சிட்றேன். கம்பி வலை வச்சுட்டு அதுக்கு மேலேயும் வெயிட் வச்சிட்றேங்க. இது எதுக்காக பண்ணுறேன்னா, காக்கா பூனை இதுகிட்ட இருந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக இப்படி பண்ணுறேன். இப்போ ஈவினிங் 5 o'clockங்க. இப்போ நான் வந்து காய வச்ச மீனெல்லாம் எடுக்கிறேன். இப்போ அந்த அதில் இருக்கிற இந்த மீனில் இருக்க ஈரமெல்லாம் அந்த கிளாத்தில் பட்டு அந்த கிளாத்தில் இருக்கிற ஈரம் வந்து அப்படியே அந்த மணல் உறிஞ்சிக்கிச்சு. அதனால தான் நம்ம மணல் போடுறோம். மணல் போடலைன்னா ரொம்ப பேட் ஸ்மெல் ஆயிரும். ஒரு 2 நாளைக்கு இப்படி தான் இருக்கும். இது வந்து நெக்ஸ்ட் டே. இப்போ இந்த ரெண்டாவது நாளுங்க. ரெண்டாவது நாள் இதே மாதிரி ஃப்ளக்ஸு போட்டு மணல் பரப்பி மேலே கிளாத் போட்டு வெயிட் வச்சு மீனை போடுறேங்க. இப்போ காலையில் ஒரு 11 மணி. ரொம்ப ஏர்லியராக போட்டோம் அப்படின்னா எறும்பெல்லாம் வந்துடும், ஈ வந்துடும். அதாவது வெயில் அதிகமாக ஆச்சு அப்படின்னாக்கா அந்த எறும்பு ஈயெல்லாம் வராது. அதுக்காக கொஞ்சம் லேட்டாக நான் வந்து ஒரு 11 மணி அந்த சமயத்தில் போடுறேங்க.
இன்னைக்கு ரெண்டாவது நாளுங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இன்னைக்கு டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 36 டிகிரிங்க. வெயில் நல்லா பட்டை எடுத்துச்சு. இன்னைக்கு ரெண்டாவது நாள். நான் வந்து இன்னைக்கு இந்த கம்பி வலை மேலே இந்த நெட்டை போட்டு, நெட்டுன்னு சொல்ல முடியாது, இது வந்து ஒரு சால் தான், மெலிசாக இருக்கிற கிளாத் துணிங்க, அதை போட்டிருக்கேன். ஆக்சுவலாக இது வந்து நீங்கள் நெட்டு போட்டுட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்த தடவை பண்ணும்போது நான் நெட்டு போட்டுருவேன். நெட்டு போட்டுட்டா ஈ வந்து உள்ளே போகாது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு நாள் வந்து மீன் மேலே போட்டிருந்தோம். இப்போ இந்த கம்பி வலை மேலே போட்டிருக்கேன். அப்புறம் சுற்றியும் நம்ம வந்து எறும்பு சாக் பீஸ் எப்பவுமே போட்டிருக்கேங்க. பாருங்க, நல்லா காஞ்சிருச்சுங்க. இனி ஒரு 2 நாள் காஞ்சா போதும், நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து ஒரு கவரில் நான் போட்டுக்கிறேன். ஈவினிங் வந்து 6:30 மணிங்க. நல்லா வெயில் போயிருச்சு. இப்போ ஒவ்வொன்றா எடுத்து இந்த பிளாஸ்டிக் கவருக்குள்ளே போடுறேன். இன்றைக்கி நாலாவது நாள். நேற்றைய வெயில் வந்து 30 டிகிரி, இன்றைக்கி வந்து 30 டிகிரி தான் காட்டுது. ஒருவேளை மத்தியானத்துக்கு மேலே அதிகமாகுமா என்னன்னு தெரியல. இன்றைக்கி நாலாவது நாளுங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கி டெம்பரேச்சர் வந்து 36 டிகிரி. நல்லா காஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே கீழே பாருங்கள், ஒரு ஈ கூட இல்லைங்க, எறும்பு இல்லை. எறும்பு சாக் பீஸ் பாருங்கள், அப்படியே போட்டு விட்ருக்கேன். ரொம்ப நீட்டாக இருக்குது இன்றைக்கி. பார்த்துடலாம். இன்னைக்கு நல்லா காஞ்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. மணி 7ஆச்சு, நல்லா இருட்ட ஆரம்பிச்சு நல்லா காஞ்சிருக்குங்க. அப்படியே எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்த மாதிரி காஞ்சிருக்கு. இன்னும் 2 நாள் எந்த ஒரு ஸ்மெல் இப்போ வந்து ஸ்மெல்லே இல்லை. நேற்று முந்தா நாளும் ஒரு பயங்கர ஸ்மெல் இருந்துச்சு. இப்போ நல்லா காய காய ஸ்மெல்லு கம்மியாயிட்டு வருது பாருங்க. நல்லா அப்படியே கல் மாதிரி ஆயிட்டு இருக்கு. இனி நல்லா காஞ்சதுன்னா இன்னும் 2 நாள் காய வச்சோன்னா எடுத்து பேக் பண்ணி வச்சிடலாம். இன்னைக்கு 5வது நாள்.
எங்கள் வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி செய்கிறோம். மணல் வந்து மாடி தோட்டத்துக்கு செடிகளுக்காக வாங்கினது. அப்புறம் இந்த செங்கல் பார்த்திங்கன்னா க்ரோ பேக் கீழே வைக்க வேண்டிய செங்கலை ஒரு 2 க்ரோ பேக் எடுத்து வச்சுட்டு அந்த செங்கலை இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வலை ஏற்கனவே இருக்குது என்கிட்ட, அதான் யூஸ் பண்ணுறேன். அவ்வளோதான். இதுக்குன்னு எதுவும் தனியாக வாங்கலைங்க. தொடர்ந்து நம்ம வந்து கருவாடு போட்டு வீட்டே எடுக்கணும் அப்படின்னா சோலார் ட்ரையர்லாம் இருக்குது, அதை நம்ம வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நீட்டாக இருக்கும். அதில் வந்து ரிஸ்க் இல்லை. இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா துணியை வந்து அலாசணும், அப்புறம் இதெல்லாம் செட் பண்ணணும். அப்படியே விட்டுட்டு போனால் மழை வந்துச்சுன்னா இந்த மண்ணெல்லாம் கரைஞ்சி அப்புறம் அந்த ட்ரைனேஜில் வந்து அடைச்சிரும். அதுக்காக இந்த மணலில் ஒவ்வொரு நாளும் நாங்கள் காய போட்டுட்டு எடுத்த பின்னாடி இந்த மணல்லாம் அப்படியே எடுத்து வச்சுருவோங்க. எடுத்து வச்சுட்டு மறுபடியும் காலையில் வந்து மறுபடியும் இது செட் பண்ணி இது பண்ணுறோம். ஸோ வீட்டில் வந்து போடுறது ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்ல முடியாது. அப்புறம் நம்ம வந்து இந்த கயிறுலாம் கோர்த்து தொங்க விடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் கயிறில் கோர்த்து தோரண மாதிரிலாம் தொங்க விடுறாங்க. அப்படி பண்ணுனா ஈ வந்து அதிகமாக மொய்க்குங்க. அது வந்து சுகாதாரக்கேடு. இன்றைக்கி 5வது நாளுங்க. மழை வர மாதிரி இருக்குது, அதனால் நான் வந்து எடுத்துட்றேன். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டோம் அப்படின்னா மழையில் நனைஞ்சிருச்சுன்னா அப்புறம் நம்ம எஃபர்ட் போட்டதெல்லாம் வேஸ்ட் ஆகிடும். பாருங்கள், 5வது நாளே நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ நான் வந்து முதல் நாள் பார்த்திங்கன்னா ஆஃப் டே தான் போட்டேன். காலையில் போட்டு சாயந்தரம் எடுக்கிற மாதிரி ஒரு முழு வெயிலில் காய வச்சோம்னா ஒரு மீனை வந்து கருவாடாக ஆகிறதுக்கு ஒரு 5 நாளுமே போதுமானதாக இருக்குது. இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இதோட நிறுத்தினாலும் நிறுத்திக்கலாம், இல்லை வேணா எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 2 நாள் காய வச்சுக்கலாம். பாருங்கள், தலையெல்லாம் அப்படியே கழண்டு வருது. இன்றைக்கி 7வது நாள், சரியாக ஒரு வாரம் ஆச்சு. நல்லா உடையிற அளவுக்கு காயஞ்சிருச்சு. இருந்தாலும் இன்றைக்கி ஒரு நாள் லாஸ்ட்டாக காய வச்சிடலான்னு.
இன்னைக்கு வெயில் வந்து 32 டிகிரி. பார்த்திங்கன்னா 4 மணிக்கு வெயிலெல்லாம் போயிடுச்சு, மழை வர மாதிரி இருக்குது. அதான் அவசர அவசரமாக எடுத்துகிட்ருக்கோம். நல்ல வேளை எறும்பெல்லாம் ஏறல. நல்லா காஞ்சிருச்சு. இதுக்கு மேலே காய வச்சோன்னா அப்படியே கறிக்கட்டை மாதிரி ஆகிடும். இப்போயே ஒடிச்சா ஒடிஞ்சிற மாதிரி இருக்குது பாருங்கள். வெயில் காலத்தில் வடகம், வத்தல் இந்த மாதிரிலாம் போடுவோங்க. மோர் மிளகா இதெல்லாம் போட்டு நம்ம மழை காலத்துக்கு தேவையானதெல்லாம் இப்போவே நம்ம வந்து சேகரித்து வச்சுக்குவோம். இது ஒரு புது முயற்சியாக நான் வந்து கருவாடு போடலாம் அப்படின்னு சொல்லி மீனை வாங்கிட்டு வந்து போட்டேன். அது வெற்றிகரமாக எனக்கு கருவாடு ஆயிடுச்சு. கொஞ்சம் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ரொம்ப பேட் ஸ்மெல் வரும், இது எப்படி பண்ணுறதுன்னு. முன்ன பின்ன போட்டது இல்லை. அந்த வெயில் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இப்போ போடலாம் அப்படின்னு சொல்லி நான் இது புதுசாக தான் நான் போட்டேன். வெளியெல்லாம் நம்ம கருவாடு வாங்கணும் அப்படின்னா பார்த்திங்கன்னா ரேட்டும் அதிகம். ரெண்டாவது அதில் அதிக உப்பு இருக்கும். வெறும் இந்த கல்லுப்பை எப்படி சாப்பிடுவோம் அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இது நம்ம கைப்பட நம்ம செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அதனால ஒரு புது முயற்சியாக நான் முயற்சி பண்ணி பார்த்தேன். அது வெற்றிகரமாகவே எனக்கு அமைஞ்சிருச்சு. இப்போது நான் 3 கிலோ மீன் வாங்கினதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோவுக்கும் கம்மியாக தான் எனக்கு கிடச்சிருக்கு. அதை வந்து நான் இப்போ பேக் பண்ணி வச்சுருவேங்க. அதை ஸ்மெல்லெல்லாம் எதுவும் வரல. அது காயிற வரை கொஞ்சம் ஒரு 2 நாள் ஸ்மெல் இருந்துச்சு. இப்போ அந்த கருவாட்டை வந்து நம்ம பேக் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா காஞ்சிருக்குன்னு. இந்த விறகு கட்டைன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி இருக்குங்க. ஒடிச்சா கூட பாருங்கள் அவ்வளோ டைட்டாக இருக்குது, என்னால் முறிக்க முடியல, கல் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி கருவாடு நான் கடையில் வாங்கினோம் அப்படின்னா கொஞ்சம் பச்சையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது பாருங்கள் நல்லா காஞ்சிருக்கு ஆச்சுங்களா. இதை வந்து இப்போ நான் பேக் பண்ணி வச்சுட்டோன்னா நமக்கு தேவைப்படுறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த கருவாடு போடுறதுக்கு செங்கல், மணல் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வந்து எங்கள் வீட்டில் வந்து மாடி தோட்டத்துக்கு இந்த செடி வைக்கிறதுக்காக இருந்த பொருட்களை வச்சு தான் நான் வந்து போட்டேங்க. இதுக்கு எதுன்னு தனியாக நான் வந்து எதுவுமே வாங்கலை. இப்போ நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் ப்ராப்பராக போடணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் முன்னேற்பாடாக நம்ம அதுக்கான நெட்டு கிளாத்தெல்லாம் வாங்கி வச்சுட்டோம்னா அந்த ஈ வந்து உட்காராது. அது மேலே நான் வந்து சும்மா எங்கள் வீட்டில் இருந்த அந்த லேசான கிளாத்தை தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். இப்போ நம்ம வந்து ப்ராப்பராக பண்ணணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் ஒரு பாக்ஸ் மாதிரி கூட நம்ம செட் பண்ணிவிட்டு அது மேலே கொஞ்சம் வெயிட்டெல்லாம் வச்சுட்டு இந்த காக்கா பூனையெல்லாம் வந்து தூக்காத மாதிரி வச்சுக்கலாம். அப்புறம் எறும்பு ஈயெல்லாம் இது உட்கார மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா நமக்கு சுகாதாரம் ரொம்ப முக்கியம்.
அந்த மாதிரி நம்ம பார்த்து போட்டுக்கலாங்க. இனி வந்து நெக்ஸ்ட்டு வந்து நான் தைரியமாக போட்டுருவேன். ஏன்னா இது ஃபஸ்ட் டைம் அப்படிங்கும்போது கொஞ்சம் பயந்து தான் நான் பண்ணினேன். நீ அடுத்த தடவை வந்து நான் வந்து கரெக்டான அந்த நெட்டு கிளாத்தெல்லாம் வாங்கிட்டு கொஞ்சம் ஒரு பாக்ஸ் மாதிரி செட் பண்ணிவிட்டு இது பண்ணிக்கலாம். இந்த அக்னி வெயில் சொல்லுவோம் இல்லையா, அந்த நேரத்துலையும் நம்ம நிறைய போட்டு வச்சுக்கலாங்க. இப்போ மீன் வந்து நமக்கு மலிவாக கிடைக்கிற சமயத்தில் இந்த மாதிரி வாங்கி நம்ம கருவாடு போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது கருவாட்டில் பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் கிடையாது. இது வந்து இந்த சளி காய்ச்சல்லாம் படுத்து எந்திரிச்சவங்களுக்கு இந்த கருவாட்டு குழம்பு வச்சு கொடுத்தா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. ஓகே, இப்போ ஒரு சுத்தமான கருவாடு நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி பாக்ஸ்லாம் நம்ம நீட்டாக பேக் பண்ணி வச்சிடலாங்க. தேவைப்படுறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.